தனித்துவமான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஏற்பாட்டிலே இந்த எதிர்கொள்கின்ற பாராளுமன்ற தேர்தல் நாங்கள் எதிர்கொள்ள இருக்கின்றோம். எனவே நாங்கள் இந்த நாட்டிலே பட்ட கஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்துக்கும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கின்ற தமிழ் கருத்து வேறுபாடு இருக்கலாம் பல. எனவே நாங்கள் எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய இந்த ஒற்றுமையையும் இந்த நிகழ்விலே எங்களுடைய கிராமத்தின் சார்பில் இருக்கின்ற எங்களுடைய முன்னாள்
1947ஆம் ஆண்டு இலங்கையிலே பிரஜா உரிமை சட்டத்திலிருந்த 7 பிரதிநிதித்துவத்தை இழக்கச் செய்தவர்கள் இந்த நாட்டில் இருந்த அரசாங்கம். அன்றுதான் அந்த பிரேரணைக்கு, அந்த சட்டத்திற்கு ஆதரவு கூட தந்தை செல்வா பிரிந்த பிறகுதான் 1951ஆம் ஆண்டு தேசிய கொள்கை மறையவில்லை. அந்த கொள்கை இன்னும் வடகிழக்கு பிரதேசத்திலிருந்து விடுபடவில்லை. அந்த வேட்பாளர் அவர் பாராளுமன்ற உறுப்பினர். இங்கு நடைபெறுகின்ற சம்பவங்கள் அனைத்தையும் மட்டக்களப்பு
அரச பதவிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் எமது தமிழ் மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள், எமது மக்களுக்கான தேவைகள் என்பனவற்றை ஒரு பேச்சுவார்த்தைகள் மூலம் வெளியில் இருந்து எமது தலைவர்கள் ஒரு சில நன்மைகளை பெற்றிருக்கின்றார்கள். உதாரணமாக கடந்த மக்களின் பிரச்சனை அணுகுவதற்காக இன்றைய இந்த தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் எமது மக்களை வாக்களிக்கும்படி கேட்கின்றார்கள். உண்மையில் எமது மக்களுக்கான முக்கியமான தேவை எமது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு. இன்றைய இந்த மைத்திரி அரசு, மைத்திரியை நாங்கள் ஜனாதிபதி ஆக்கியது கூட எமது சிறுபான்மையினங்களின் பங்களிப்பு அதில் முக்கிய வைவாகம் வகுத்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே எதிர்வருகின்ற காலம் எமக்கான சோதனை காலம். அதில் நாங்கள் எமது பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. ஏனென்றால் அமையப்போகின்ற அரசாங்கம் ஒரு கூட்டு அரசு. அதில் நாங்கள் எமது தலைவர் கூறியது போன்று 20 ஆசனங்களை நாங்கள் பெறுவார்களாக இருந்தால் எமது தலைவர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக மாற்றப்படுவார்கள். அந்த இடத்தில் எமது மக்களுக்கான சகல பிரச்சனைகளும் பேச்சுவார்த்தை மூலம் அவர்கள் உடன்பாட்டுக்கு வந்த பிற்பாடுதான் அவர்கள் சேருவார்கள். அதற்கான காலத்தை நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதற்கு உங்கள் வாக்குகள் தேவை. ஏனென்றால் கடந்த காலங்களில் எமது மக்கள் இந்த தேர்தல்களில் வாக்களிப்பு வீதம் எமது மாவட்டத்தை பொறுத்த மட்டில் மிகவும் வீழ்ச்சியடைந்த நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த காலம் எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான காலம் என்பதால் நீங்கள் இங்கு வந்திருக்கும் அனைவரும் இந்த கிராமத்தின் மிக முக்கியஸ்தர்கள், முக்கிய கழகங்களைச் சேர்ந்தவர்கள், முக்கிய அமைப்புகளில் பதவிகளை வகிப்பவர்கள், நீங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று எமது மக்களை விழிப்பூட்டி இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பும் எமது சின்னமான வீட்டுக்கும் பிள்ளடியை இடுவதை வைப்பதன் மூலம் எதிர்காலத்தில் நாங்கள் எமது உரிமைகளை பெறுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். எமது தமிழ் மக்களை கொத்து கொத்தாக குண்டுகளை வீசி உடைமைகளை உடைத்து உடல்களை எரித்து எத்தனையோ விதவைகளை ஆக்கி இன்னும் அவன் மமதை கொண்டு பெரும்பான்மையின மக்களின் மனதை மாற்றுவதற்காக இனத்துவேசத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றான் குருநாகல் போன்ற மாவட்டங்களில். ஆனால் நான் நினைக்கின்றேன், பெரும்பான்மை மக்கள் அவரை நன்கு புரிந்தவர்கள். புரிந்த நிமித்தம்தான் அவர் தோற்கடிக்கப்பட்டவர். ஆகவே அவரின் அந்த வாக்குறுதிகள், அவரின் பரப்பு செயல்கள் அங்கு நிச்சயமாக ஈடுபடாது. நாங்கள் எதுக்கும் பொறுத்திருந்து எமது பக்கத்தை பலப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் நாங்கள் நிச்சயமாக எடுக்க வேண்டும். ஏனைய இரண்டு பெரும்பான்மை கட்சிகள் இணைந்தவர்கள், சில பேர் இறக்குமதி ஆகியவர்கள், சில பேர் இங்கிருந்து எமது தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்தவர்கள், தமிழ் மக்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கியவர்கள், சில பொக்கெட்டுகளை நிரப்பியவர்கள், அவர்களுடன் சேர்ந்து இந்த தேர்தலை நிற்கின்றார்கள். அதில் தான் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எமது தமிழ் தேசிய கூட்டமை ஒற்றுமையை பிரிப்பதற்கு கங்கணம் கட்டி கோடிக்கணக்கில் பணத்தை கூட செலவழிக்க ஆயத்தமாக இருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தமிழர்கள், தமிழ் மக்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒரே கொடியின் கீழ் இருக்க வேண்டியவர்கள். அதை விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் இன்றைய தேர்தலில் நிச்சயமாக நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டியவர்கள். ஆகவே ஏனைய கட்சிகளில் இருக்கும் எமது தமிழர்கள் கூறும் பசப்பு வார்த்தைகளை நீங்கள் நம்பாமல் சிறப்பாக எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சின்னமான வீட்டை ஆதரித்து உங்களுக்கு விரும்பியவர்களை நீங்கள் ஆகக்கூடியது ஒரு ஆளோ அல்லது 2 பேரோ 3 பேரை தெரிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை பாவித்து ஒரு எதிர்வருகின்ற 17ஆம் தேதி முடிய 18ஆம் தேதி நாங்கள் எமது தேசிய தலைவர் சம்பந்தனை அவர்கள் கூறியது போல 20 ஆசனங்களை பெறுவதற்கான வழிகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி.
என்னடா அங்க ஆக்கள் 3 பேர் பேச்சாளர்கள்.
பிடிக்கிறதா நீங்க? கௌரிக்காப்பு பிடிக்கிறதா நீங்க? கௌரி காப்பை கையில கட்டி போட்டு வந்து யானைக்கு புள்ளி போடலாமா? ஏன் நாங்கள் மாற்று கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்? நாங்கள் தமிழர்கள் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வாக்களியுங்கள். யானைக்கு போட்டால் அதிலே பலன் இல்லை. வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கின்ற காவடி தூக்கி ஆடுறவர்களுக்கு பின்னால் நீங்கள் போக வேண்டாம். காவடி தூக்கி வருகின்றவர்கள் ஒவ்வொரு வருடமும் காவடியுடன் வருவார்கள். 19ஆம் தேதி டிக்கெட்டை போட்டு வந்திருக்கிறார்கள் சிலர். ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் தயவு செய்து அவதானமாக இருக்க வேணும். இந்த